வருவாள் என் தேவதை வருவாள் வருவாள் என்றேனும் வருவாள் தன் சிறகினில் என்னை தாங்கிக் கொள்வாள் வருவாள் என் தேவதை வருவாள் வருவாள் என்றேனும் வருவாள் சிறகில் என்னை தாங்கிக் கொள்வாள் வருவாள் என் தேவதை வருவாள் கண்ணீரை துடைத்தவர் எறிவாள் கண்ணே கண்ணே என்று அணைத்துக் கொள்வாள் கண்ணீரை துடைத்தவர் எறிவாள் கண்ணே கண்ணே என்று அணைத்துக் கொள்வாள் வருவாள் என் தேவதை வருவாள் அன்னை அன்பை அவள் எனக்கு அருள்வாள் அன்னை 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 அன்பை அவள் எனக்கு அருள்வாள் பிள்ளை என்னை மடி ஏந்தி கொள்வாள் கண்ணின் இமை போல என்னை காப்பாள் கண்ணின் இமை போல என்னை காப்பாள் கணம் ஒன்றும் என்னை விலகாதிருப்பாள் கணம் ஒன்றும் என்னை விலகாதிருப்பாள் வருவாள் என் தேவதை வருவாள் வருவாள் என்றேனும் வருவாள் அவள் கால் தூசியன் கவலைகள் மறையும் அவள் கால் தூசியன் கவலைகள் மறையும் அவள் கண் பட்டால் ஆனந்தம் நிறையும் அவள் கண் பட்டால் ஆனந்தம் நிறையும் உடலை விட்டே உயிர் ஏகிடினும் உடலை விட்டே உயிர் ஏகிடினும் அவள் அன்பில் நானே உயிர் திருப்பேனே அவர் அன்பில் நானே உயிர் திருப்பேனே. வருவார் என் தேவதை வருவார் வருவார் என்றேனும் வருவார் வருவார்.